நயன்தாரா மற்றும் நெட்பிளிக்ஸ் மேல நடிகர் தனுஷ் வழக்கு தொடர்ந்திருக்கிறதா ஒரு தகவல் வெளிவந்திருக்குது. நயன்தாராவுக்கும் தனுஷ்க்கும் இடையில இப்போ ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்குது. அது உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் சின்னதா ஷார்ட்டா உங்களுக்காக சொல்றேன். நயன்தாரா விக்னேஷ் சிவனுக்கு கடந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி திருமணம் நடந்துச்சு. அவங்களுடைய திருமண ஆல்பம், ஃபோட்டோ ஆல்பம்லாம் வெளிவந்திருந்ததாலும் ஆனால் திருமணத்தோட வீடியோ வெளிவரவே இல்லை. அந்த வீடியோவை நெட்ஃப்ளிக்ஸுக்கு ரெண்டு கோடி ரூபாய்க்கு வித்திருந்ததா சொல்லப்பட்டுச்சு. ரெண்டு வருஷமா அந்த இது வெளிவராமல் இருந்தது. காரணம் என்னன்னா, விக்னேஷ் சிவன் அவரோட இயக்கத்துல நயன்தாரா நடிச்சிருந்த நானும் ரவுடிதான் திரைப்படத்தோட கிளிப்பிங்கை அந்த ப படத்துல பயன்படுத்தியிருந்திருக்காங்க அப்படிங்கிறது தான். அந்தனால அந்த படத்தோட தயாரிப்பாளரான தனுஷுக்கிட்ட என்ஓசி வாங்கணும். ஆனா என்ஓசி வழங்குறதுக்கு தனுஷ் மறுப்பு தெரிவிச்சதுனால இந்த ரெண்டு வருஷமா காத்துக்கிட்டு இருந்ததா சொல்லப்பட்டுச்சு. இதே நேரத்துல அந்த படத்துல இருந்து ஒரு மூணு செகண்ட் கிளிப்பை மட்டும் பயன்படுத்தி யூஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது படமும் படத்துலேருந்து கிடையாது, அந்த படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்த ஒரு மூணு செகண்ட் கிளிப்பை யூஸ் பண்ணியிருந்தாங்க. இதை பயன்படுத்தினதுக்காக நடிகர் தனுஷ் பத்து கோடி ரூபா கேட்டு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருந்தாரு. இதுக்கு பக்கம் பக்கமா ஒரு வசப்பாடி நயன்தாரா ஒரு கண்டனம் தெரிவிச்சு போட்டிருந்தாங்க. இதுக்கு நிறைய நடிகர்கள்லாம் அவங்களுக்கு சப்போர்ட்லாம் பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் அவங்களோட தனிப்பட்ட ஒரு இது, அதுக்குள்ள நம்ம போல. இப்படி அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனையா போயிட்டு இருந்துச்சு. இதுக்கு இடையில ஒரு திருமணத்துக்கு கூட போயிருந்தாங்க. அப்போ தனுஷ் ஒரு இடத்துல உட்காந்துருக்காரு, நயன்தாரா ஒரு இடத்துல உட்காந்துருக்காங்க. ரெண்டு பேரும் எலியும் பூனையும் மாதிரி தனித்தனியா உட்காந்துக்கிட்டு நயன்தாரா கால் மேல கால் போட்டுக்கிட்டு அவங்களுக்கு ஆப்போசிட்டா சைட்ல திரும்பிட்டு பார்த்துட்டு இருக்க மாதிரிலாம் புகைப்படங்கள்லாம் வெளியே வந்துச்சு. இப்படி ரெண்டு பேருக்கும் உக்கிரமா ஒரு உச்சக்கட்ட மோதல் போயிட்டு இருந்த டைம்ல தான் இப்போ நடிகர் தனுஷ் ஒரு வழக்கை தொடர்ந்திருக்காரு. அதாவது சென்னை உயர்நீதிமன்றத்துல நெட்பிளிக்ஸ் மற்றும் நயன்தாரா மேல வழக்கு தொடர்ந்திருக்கிறதா ஒரு தகவல் வெளியே வந்திருக்கு. இந்த வழக்கு விரைவில் விசாரணைக்கு வரும்போது ஆஹ் இது சாதகமா யாருக்கு போகும், த தனுஷ்க்கு போகுமா, தயாரிப்பாளரான தனுஷ்க்கு போகுமா, அல்லது நடிகை ஆஹ் அப்படிங்கிறபடி அந்த படத்துல நடிச்சது, அது இல்லாம அந்த படத்தோட இயக்குனர் விக்னேஷ் சிவன் அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு சக சாதகமா இருக்குமா அப்படிங்கிறத பத்தி பொறுத்திருந்து பார்க்கலாம்.